ஒளி உலகிலிருந்து மென்குரல்கள். புதன்கிழமை அக்டோபர் 1 2008 மாலை 4 மணி. நம் அன்பிற்குரியவர் கூறுவது சரியே. என்ன நிகழ்ந்தபோதிலும் வாழ்க்கையை பார்த்து புன்னகை புரிவது என்பது வாழ்க்கையின் நிலை மாற்றங்களில் பற்றியின்றி விடுபட்ட தன்மை மற்றும் அன்பின் நிரூபணமாகும். மறுநாளை பற்றிய பயமும் அது நமக்காக எதையெல்லாம் இருப்பில் வைத்திருக்குமோ என்ற அச்சமும் பெரும்பாலான நேரங்களில் நம்மிடையே நிலவுகிறது. ஆனால் நாம் அதனை வெற்றி கொண்டு இவ்வுலகின் சோதனைகளுக்கெல்லாம் அப்பால் உயர்மட்ட சத்தியத்தை மட்டுமே காண வேண்டும். பிறவி எடுத்துள்ளவர்கள் அனைவருமே இதனை எதிர்கொள்கின்றனர். ஒவ்வொருவரும் தங்களுக்கேயுரிய முறையில் அதற்கு பதில் வினை புரிகின்றனர். விஷயங்களை உரிய கோணத்தில் காண்பதே குறிக்கோளாகும். ஆனால் அவர்களது மனித இயல்பானது தங்களது நிலை என்னவாகுமோ என்ற அச்சத்தால் அவர்கள் பாதிக்கப்படும் பலவீனமான தருணங்களை நோக்கி அவர்களை இட்டுச் செல்கிறது. கீழுலகில் அவர்கள் எதிர் கொண்டுள்ள சவால் அத்தகையது. சரித்திர பூர்வமாக கடந்த காலத்தைச் சேர்ந்த சில குறிப்பிடத்தக்க மகத்துவம் வாய்ந்த மாஸ்டர்கள் தங்களது சந்தேகம் மிகுந்த தருணங்களை சில குறிப்பிட்ட சூழ்நிலைகளில் நம்பிக்கையிழந்த தருணங்களையும் கூட வெளிப்படுத்தும் தனித்துவம் மிக்க வார்த்தைகளை விட்டுச் சென்றுள்ளனர். அது அவர்களது ஆன்மீக உயர்நிலை தொடர்பான எதையும் மாற்றுவதில்லை. கடவுள் மகத்தானவர் தனது விதியின் முன்னால் அது எவ்வாறு இருந்தபோதிலும் மனிதன் சிறியவனே. வாழ்க்கையின் ஆயிரக்கணக்கான கவலைகளை எதிர்கொள்ளும் வேளையில் நமது சகோதர சகோதரிகள் அனைவரும் ஆசிகளையும் வலிமையையும் பெறுவார்களாக. ஆன்மீக சத்துவம்.